ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வரலட்சுமி விரதம், நவராத்திரி இதெல்லாம் ஆடி மாதம் வந்தாலே அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும் ஃபங்க்ஷன். சுமங்கலிங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நாம் அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு கொடுக்கும்போது நாம் ஒரு சில விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம வந்து நிறைய பிளேட்டுங்க இருக்கும், சில்வர், எவர் சில்வர் அந்த மாதிரி தட்டுங்கள்லாம் பெருசு பெருசாக இருக்குது, அதில் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா எவர் சில்வர்ன்றது வந்து இரும்பு சம்மந்தமானது. இரும்பு வந்து சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது. அதனால் நாம் வந்து அதை தவிர்த்துடணும். இந்த மாதிரியான பித்தளை, பீங்கான், கண்ணாடி இந்த மாதிரி ஐட்டத்தை நாம் வந்து கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏன் எவர் சில்வர் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, வர்றவங்க நம்ம விட்டு முப்பெரும் தேவியான சக்தியின் ரூபமான சொரூபமான துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்க தான் வருவாங்க நம்ம வீட்டுக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு நம்ம வந்து இரும்பு பொருளை கொடுத்து அனுப்பக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாழைப்பழம் நம்ம வச்சு கொடுக்கக்கூடாது. எப்பயுமே ஜோடி வாழைப்பழமாக தான் நாம் வந்து வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் கொடுக்கும்போது கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர்றவங்கள முதல்ல உட்கார வைக்கணும், அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அவங்களுக்கு வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் கொடுக்கணும். வாங்குறவங்க முந்தாணி பிடிச்சி வாங்கணும், கொடுக்குற நாம நின்றுக்கிட்டு கொடுக்கணும். அவங்க வாங்கும்போது மேற்கு முகம் பார்த்து வாங்கணும், நம்ம கொடுக்கும்போது கிழக்கு முகம் பார்த்து நாம் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம கொடுக்கும்போது ஒரு கையில் குங்குமத்தை வச்சுக்கிட்டு அவங்கள எடுத்துக்க சொல்லணும், அவங்க நெத்தியில் வச்சுக்க சொல்லணும். அதுக்கப்புறமே உடனே நம்மளுமே அந்த குங்குமத்தை நம்மளுமே நெத்தியில் வச்சுக்கணும். ஏன்னா கொடுக்குற நாமளுமே சக்தியின் சொரூபம், வாங்குகிற அவங்களுமே சக்தியின் சொரூபம். ஸோ அதனால் குங்குமத்தை கொடுத்துட்டு நம்ம உடனே நம்மளுமே நெத்தியில் வச்சுக்கணும். வயசில் மூத்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து அச்சதை கொடுத்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ண சொல்லணும். அவங்க காலில் நம்ம விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொடுக்கணும். கொடுக்கும்போது கொடுக்கணும், வாங்கும்போது அவங்களுமே இப்படி தான் வாங்கணும். அவசரப்படக்கூடாது. சில பேர் வருவாங்க அங்கேருந்துட்டு அர்ஜென்ட்டாக நான் இன்னொரு வீட்டுக்கு போகணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நின்றுக்கிட்டே வாங்கிட்டு போயிடுறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நின்று நிதானமாக ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு பொறுமையாக இருந்துட்டு தான் போகணும்.